ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் உங்களை உங்களெல்லாம் மீட் பண்றதுக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் அந்த ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுத்தாரு. என்னன்னா, இந்த ஊர்ல ரெண்டாவது டைமா வரேன். நாலு ஒரு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வந்தேன். இதே தெருவில் தான் வந்து நான் பார்த்துட்டு போனோம். நீங்க எங்க ஒரு பிரதர் கூப்பிட்டாரு, பார்த்தா அதே ஏரியாவுக்கு வந்திருக்கேன். காரணம் என்னன்னு தெரியல. கடவுள் வந்து உங்க ஊரை ரொம்ப நேசிக்கிறதுனால தான் எங்களெல்லாம் அடிக்கடி அனுப்புறாரு, அதுக்காக தான் அனுப்புறாரு. அதனால நீங்கெல்லாம் கோச்சிக்காதீங்க. எனக்கு தேவையில்லாம சண்டேல வந்து ஸ்பீக்கரை போட்டு எங்க தூக்கத்தெல்லாம் கெடுக்கிறானுங்க. இங்க திருவிழா வேற வந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல வந்து ஸ்பீக்கர்லாம் போட்டு வந்து இதே கலவரத்தை உண்டாக்கிறா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதுக்கு நாங்க வரவே இல்லை. நாங்க வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்ப நாங்க எல்லாருமே வந்து எல்லாமே ஃபேமிலியில தான் இருக்கோம். சண்டேஸ்லாம் எங்களுக்கும் ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசை தான் இருக்கு. ஆனா நாங்க ரெஸ்ட் எடுத்து அதுல கிடைக்கிற ஒரு சுகத்தை காட்டிலும் எங்க வாழ்க்கையில் நடந்த நல்ல காரியங்கள், நாங்க எப்படிலாம் மோசமா இருந்தோம், ரொம்ப மோசமா இருந்தா சொல்றது, ரொம்ப கீழ் மட்டத்துல இருந்தோம். நாங்க ஒண்ணும் இல்லாம இருந்தோம். இருந்து எங்க வாழ்க்கை வந்து எப்படி ஆனது அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் அந்த ஊர்ல வந்திருக்கேன். ஏன்னா நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் என்னன்னா, எப்படி முன்னேறுறது, எப்படி வாழ்க்கையில மாற்றத்தை இப்ப இருக்கிறதுல நிலைமையில இருந்து எப்படி நான் அடுத்த லெவலுக்கு போறது, எப்படி முன்னேறது, எல்லாத்துக்குமே ஒரு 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 கொஸ்டின் மார்க். அவங்களை எப்படி முன்னேறது தெரியல. நீங்க வந்து ஒரு சில பேர் இப்போ நீங்க இப்போ கிராம கிராமத்துல நிறைய சின்ன சின்ன பசங்களா இருக்கிறாங்க. ஒரு சில பேர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சில பேர் வேற மாதிரியே மாறி இருக்காங்க. அந்த வேற மாதிரியா மாறின பசங்களே கேட்டீங்களா, அவங்களும் மாறணும் மாறல, அவங்க நல்லாவும் ட்ரை பண்ணாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, கொஞ்சம் சக்சஸ் இல்லைன்னு அவங்களுக்கு கொஞ்சம் விரக்தியில தான் அப்படி பண்ணாங்க. வேற ஒன்றும் யாரும் தப்பா, யாரும் பிறந்ததுல இருந்தே நான் வந்து வீணா வீணா போனோம், நான் பிறந்ததுல மோசமான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி யாரும் வாழல. அவங்க ட்ரை பண்ணாங்க, அவங்க ட்ரை பண்ண முடியல, அவங்க சக்சஸ் கிடைக்கல. ரெண்டாவது அவங்க சொல்லி தரது கரெக்டான ஆட்களும் இல்லை. அதனாலதான் அவங்க வாழ்க்கை வந்து மோசமா போச்சு. அது அதெல்லாம் தான் இப்ப அதனாலதான் நாங்க வந்திருக்கோம். அப்ப நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க, எங்க ஊர் பசங்க இப்படி ஆனது நீங்க என்ன பண்ண போறீங்க, என் வாழ்க்கை நீங்க மாத்த முடியும் எப்படின்னா, நான் ஒரு பானை சோத்துக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு சோறு தான் பதம் பார்க்க முடியும். அப்போ எங் இப்படி இருக்க வாழ்க்கை நாங்களாம் வந்திருக்கிறோம். எங்க வாழ்க்கை நான் சொன்ன மாதிரியே தான் ரொம்ப கீழ் மட்டத்துல தான் இருந்துச்சு. யாரும் பெரிய சக்சஸ்ஃபுல்லும் ஆளும் கிடையாது. நாங்களாம் இப்ப பார்க்க ரொம்ப டீசெண்டா தெரியும் இல்ல, கொஞ்சம் வெள்ள வெள்ளஞ்சொல்லமா இருக்கும், சின்ன டீசெண்டா இருக்கும். நாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. என் பேர் வந்து சுந்தரம் இல்லையா, திருநாவுக்கரசு சுந்தரம். எனக்கும் நான் சொல்ற மாதிரி இந்த இயேசுன்ற அவரை பத்தி நாங்க பாடி ஊர்வா சொல்லிட்டு இருக்கோம். அவருக்கும் எனக்கெல்லாம் சுத்த சம்பந்தம் இல்லாத ஆள். நான் சம்பந்தம் இல்லாம ஆள் அப்படின்ற அதை காட்டிலும் இந்த இயேசுன்றதை பத்தி யாரா பேசுனா அவங்கள ரொம்ப கடுமையா திட்டி இருக்கிறேன். நல்லா காலேஜ் படிக்கும் போலாம் ஒரு சில ஒரு சில எங்க சீனியர் ஒருத்தர் வந்து அவரெல்லாம் பலான்னு அரைஞ்சிருக்கு. நான் நான் சொன்ன காரணம் என்ன, இந்த இயேசுலாம் பத்தி சொல்லாதீங்க, நான் எங்களை நாங்கெல்லாம் வேற ஆள், தமிழ் ஆள், நாங்க எங்களுக்கு தமிழ் கடவுள் இருக்கு, தேவையில்லாம நீங்க வந்து இல்ல பிரச்சனை பண்ணாதீங்க, நீங்க ஃபாரின் கடவுளை கொண்டாந்து எங்களுக்கு வந்து சொல்லாதீங்க, இதெல்லாம் வந்து எங்களுக்கு இருக்கு, அப்படியே அடிச்சிருக்கேன் நான். ஆனா அதே இயேசு குறித்து இந்த ஊர்ல ரெண்டாவது ரெண்டாவது முறையா உங்களை உங்களெல்லாம் பார்த்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, கடவுள் வந்து உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, என் வாழ்க்கை ரொம்ப மாத்திருக்கிறாரு. ஏன்னா நான் நிறைய நிறைய என் பிரச்சனை என்னன்னா, நல்லா படிச்சு எல்லாம் பண்ணேன். ஏன்னா சொன்ன மாதிரி எப்படி அடுத்த லெவல் போறதுன்னு தெரியல எனக்கு.
எப்படி போறது தெரியல. தெரியாததுனாலதான் என்ன பண்றேன், எல்லாமே ஒரு ஊர்ல இருக்க ஒரு ஒரு ஒருத்தர் ஒருத்தர் கொடுத்த ஐடியா கேட்டு இல்லையா, ஒரு ஒரு நாள் ஐடியா சொல்ற, பெரியவங்க ஒரு ஐடியா சொல்றாங்க, ஜோசிக்காரங்க ஐடியா சொல்றாங்க, ஜோசியம் பாக்குறோம், நாடி ஜோசியம் பார்த்தோம். ஒரு ஒரு ஐடியா சொன்னதுனால அப்படியே கேட்டு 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 என்ன பண்ணிருச்சுன்னா வாழ்க்கை மாறிட்டே போயிட்டே இருந்துச்சு. நான் ஒரு நாள் கூட நின்னு இல்ல நம்ம பண்றது சரிதானா, நம்ம யார்கிட்ட கரெக்டான ஆள்கிட்ட கேட்கிறோம்னு எனக்கு ஒரு அறிவு இல்லாம போச்சு. அதே வாழ்க்கையே மாறி போச்சு இல்லையா. நல்லா படிச்சோம், எல்லாம் பண்ணோம், நல்லா பண்ணேன். இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சேன். எங்க ஊர்ல இருந்து நான் தான் முதல் இன்ஜினியர் எங்க ஊர்லயே. இருந்தாலும் கூட கொஞ்சம் படிப்பு அறிவுலாம் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா அப்பா அம்மா எல்லாம் மதிக்கிறது கிடையாது. எங்க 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 கிராமம்லாம் பார்த்து இந்த மாதிரிலாம் ரொம்ப நீட்டாலாம் இருக்காது. எல்லா வீடுமே குனிஞ்சுதான் போகணும். என் வீட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கீழே குனிஞ்சுதான் வீட்டுக்குள்ளே போகணும், அப்படிதான் இருக்கு. குடிசை மாதிரிதான் இருந்துச்சு. இருந்தாலும் கொஞ்சம் முதல் இன்ஜினியர் எங்க ஊர்ல நானே மதுரை படிக்க ஆரம்பிச்சேன். கவர்மெண்ட்ல ஃப்ரீ சீட் கிடைச்சி நல்லா படிச்சோம். அதனால கொஞ்சம் திமிரு வந்து போச்சு. எங்க அப்பாலாம் கூலி வேலை செஞ்ச ஆளு தான், மதிக்கிறதே இல்லை. அவர் என்ன அட்வைஸ் சொன்னாலும் மதிக்கிறது இல்லை. நாங்களாம் அப்படியே ஊர்ல ஊர் லீவ் வரும்போது ஊர்ல சொல்லுவாங்க இன்ஜினியர் வந்துட்டாருன்னு. தலைகணம் பயங்கரமா ஆயிடுச்சு. ரொம்ப திமிரு, தலைகணம், யாரும் மதிக்கிறது இல்லை. அதனால ஆண்டவர் பார்த்தாரு, இருக்க தலைகணத்தை நிறைய தலை பிரதமர் நிறைய தலையில முடியல இருந்துச்சு. பார்த்தாரு, தலைகணத்துல எடுத்தாதான் திருந்துவான் சொல்லி என்ன பண்ணாரு ஆண்டவர், முதல்ல தலைகணத்தை தூக்குனாரு. அதுக்கப்புறம் அறிவே வந்துச்சு வாழ்க்கையில. இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்ச உடனே எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, அப்பா அந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா அப்படின்னாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு ஜோசியம் பார்த்துக்கிட்டு நிறைய கடவுள் என்ன என்ன நான் தப்பா எங்கேயும் போல, கடவுளை எதுங்க ரொம்ப அறிஞ்சுக்கணும். ஆனா ஜோசியம் பார்ப்பேன், நிறைய பார்ப்பேன். ஜோசியம் ஜாதகம் இல்லாம எந்த வேலையும் செய்ய மாட்டேன். நேரம் நான் இல்லாம பண்ணவும் மாட்டேன். சகனம் பார்க்காம எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அப்படிதான் நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்படியா இருந்து எங்க அப்பா அம்மா பேசினா கேட்காம தூரமா போய் எங்க அப்பா வீட்டு விலகி இல்லையா கடன்லாம் வாங்கி நிறைய கடன்லாம் வாங்கி பிசினஸ் ஆரம்பிச்சு, அதெல்லாம் தேவையில்லை. அழகா நான் படிச்ச படிப்புக்கு கொஞ்ச நாள் இருந்து இல்ல அப்பா அம்மா பேச்சு கேட்டு நல்லா உருப்படுத்திக்கலாம். என் வாழ்க்கை அப்படியே மாறி போச்சு. ரெண்டாயிரத்தி நாலுல ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டேன். ஒண்ணுமே ஆயிட்டேன். காரணம் என்னன்னா, ஏன்னு கேட்டீங்கன்னா சொல்றது பாத்து இல்லையா, எனக்கு உள்ள நான் எப்படி அடுத்த லெவல் போய் யாரும் சொல்றதுக்கு ஆள் இல்ல. நான் மனுஷங்களை கேட்டேன் ஒழிஞ்சு எனக்கு யாரும் கடவுளை கேட்கறது இல்ல. ரெண்டாவது கடவுள் யாருன்னு எனக்கு சொல்லவே இல்லை யாருமே. கடவுள் எங்க அப்பா எல்லாம் அடிக்கடி கேட்பேன், என்னப்பா கடவுள் யாருப்பான்னு கேட்பேன். நம்ம இந்த சாமியில கும்பிடுற எந்த இதுல யாருன்னா அதெல்லாம் ரொம்ப கேள்வி கேட்காத நீ. எங்க தாத்தா பண்ண, எங்க அப்பா பண்ணாரு, நான் பண்ணேன், நீ பண்ணிட்டு போயிட்டே, ரொம்ப கேள்வி கேட்க கூடாது. நம்ம பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்கோம், தலைமை தலைமா பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான், இதுதான் கடவுள் அப்படின்னாங்க. ஒரு ஆள் கூட நின்னு கேட்கவே இல்லை. நான் எங்க அப்பா திரும்பவும் கேட்டேன். கிட்டத்தட்ட பத்து வருஷம் எங்க அப்பாவுக்கு எனக்கும் ஒரு கான்டாக்டாக போயிடுச்சு. ரொம்ப வாழ்க்கையில வந்து போய் பிச்சைக்காரன் அப்புறம் புத்தி வந்து எங்க அப்பா திரும்ப வந்தேன். அப்பெல்லாம் கேட்போம், எங்க அப்பா வந்து இல்லப்பா நம்ம ஊர்ல ஏதாவது நம்ம நம்ம ஏதாவது பாவம் செஞ்சிருப்போம், நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவம் அப்படின்ட்டாங்க. நானும் அதே நம்பிட்டேன், ஒருவேளை நம்ம செஞ்ச பாவத்தினாலதான் இந்த மாதிரி ஆச்சு போல, வேற வந்து தப்பும் செய்யலையே அப்படின்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நிலைமை என்ன மாதிரி கேட்ட பல பேர் வாழ்க்கை அப்படிதான் ஆயிட்டு இருக்கு. பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க நம்ம கு- குடும்பத்தை செஞ்ச பாவம், அந்த ச- அந்த பாவம், தாத்தா செஞ்ச பாவம், அதனாலதான் என்னாச்சுன்னா ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, ஒரு கட்டு இருக்கு, நம்மளுக்கு வீட்டுல ஒரு சாபம் இருக்குது, அதனால அப்படிதான் நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்படி வாழ்ந்து வாழ்ந்து வாழ்ந்துதான் என்ன என்னையும் மாத்திக்க முடியல, அப்படியே கீழ்த்தரமா தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ரொம்ப டவுன் ஆயிட்டோம் வாழ்க்கையில, பெருசா சக்சஸ்ஃபுல்லா வாழவே இல்லை. அப்பதான் முப்பத்தி எனக்கு முப்பத்தி மூணு வயசு இருக்கும்போது தான் ஒரு பெரிய எழுபத்தி ரெண்டு வயசு பெரியவர் வந்து ஆலம்பாக்கம்னு ஒரு சென்னையில சிம் கார்டு வித்து, ரோடு ரோடா சிம் கார்டு வித்துட்டு அந்த அளவுக்கு மோசமாயிட்டேன். அந்த பெரிய மனுஷன் பார்த்தா அவரு தான் முதல்ல சொன்னாரு, இயேசு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு சொ- அவர் சொன்ன உடனே பயங்கர கோவம் எனக்கு. சொன்ன உடனே கோவம், இயேசுன்னு சொன்ன கோவம். ஏன்னா இந்த இயேசுவை பத்தி தான் பேசினாலே எனக்கு கோவம் வரும். ரெண்டாவது அவர் அவர் அந்த பெரியவர்கிட்ட பேசும்போது நான் ஐயப்பன் கோயில் மாலை வேற போட்டிருக்கேன், எனக்கு இன்னும் கோவமாச்சு. ஏமா நான் ஒரு மாலை போட்டிருக்கேன், இது இதுக்கும் தெரியாம இந்த பெரியவர் நம்மகிட்ட வந்து பேசுறாருன்னு. அப்புறம் முத முத அவர் தான் சொன்னாரு, இயேசுன்றது வந்து இல்லையா கடவுள், அவரு அவர் வந்து இந்த இந்திய தேசத்துல கடவுள் கிடையாது, இல்ல அவர் ஃபாரின் கடவுள் கிடையாது. அவர் தான் சொன்னாரு இல்லையா, கடவுள்னு ஒரே ஒரு ஒரு ஆள் தான் கடவுள் இருக்காரு, அந்த கடவுளோட ஒரே பேரான குமாரன் தான் இந்த இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஏன் வந்தார்னா, இந்த முழு மனித குலமே பாவத்துல இருக்கு, பாவன்ற பெரிய சக்தியில இருக்கு. அதுல இருந்து மனிதர்களை விடுவிக்கிறதுக்கு எப்படி விடுதலை விடுதலை செய்யணும் யாருக்குமே தெரியல. நானே எங்க அப்பாட்ட கேட்பேன், எதுக்குங்க மா- வா- வருஷம் வருஷம் ஊர்ல வந்து கடை கடை வெட்டுவாங்க, எங்க ஊர்ல ஐம்பது அறுபது கடை வெட்டுவாங்க இல்லையா? அப்புறம் எங்க வீட்டுல பாம்பு நிறைய வந்து என்ன பண்ணுவாங்க, சேவல் பலி கொடுப்பாங்க. எங்க அப்பாட்ட கேட்பேன், அப்பா பாம்பு வர்றதுக்கு சேவலுக்கு வ- நீங்க பலி கொடுக்குறது என்னங்க சம்பந்தம், எதுக்கு அப்படிலாம் கேட்பேன் எங்க அப்பா. அதெல்லாம் கேட்காதப்பா, எங்க ஊர் காவை கொடுக்குறோம், காவை கொடுத்தா என்ன ஆகுது, எந்த ஒரு வ- வராது. எதுக்கு ஊர்ல நம்ம ப- கடா வெட்டுறோம்னா நம்ம கிராம மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும், நம்ம இது குலதெய்வத்துக்கு நம்ம கடா வெட்டுறோம், கடா வெட்டி இந்த ரத்தத்தை நாங்க படைப்போம், அதனால நம்ம ஊருக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு எந்த இதுவும் வராதுன்னாங்க. இதுதான் இதெல்லாம் நம்ம வந்து தெரியாம இப்ப அது- அதுக்கு அப்ப இதான் எங்க அப்பா சொன்னாரு, அந்த பெரியவர் தான் சொன்னாரு, இயேசு கிறிஸ்து தான் உலகத்தினுடைய பாவங்களுடைய சும சுமந்து தீர்த்தாரு. உலகத்து பாவத்துல இருக்க எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யும்படியாக தான் கல்வாரி சிலுவை இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தார் சொன்ன. எனக்கு பயங்கரமா எனக்கு அப்பதான் கனெக்ட் பண்ணேன். இதுதானப்பா அந்த இதுதான் நம்ம வந்து தெ- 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 தெரிஞ்ச தெரியாமலே நானு எங்க அப்பா எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டே இருக்கிறோம். இது தெரியல தெரியல தெரியாம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, எத்தனை ஆடு, எத்தனை மாடு, எத்தனை கோழி, எத்தனை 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 மிருகங்கள் ரத்தத்தை நீ சிந்தினாலும் அது எந்த பாவத்தையும் எந்த பாவத்தையும் என்ன பண்ணாது, கண்டிப்பா நிவர்த்தனம் பண்ணாது. எந்த பாவத்துக்கும் அது வந்து பாவ நிவாரணம் பண்ணாது. இல்ல ஏன்னா நம்ம பலியிடப்படுகிற ஒவ்வொரு மிருகமும், ஒரு ஆடை வெட்டுறாங்க, கோழியை வெட்டுறாங்க, அது வாலண்டியரா வந்து வந்து வாங்க என்ன வெட்டுங்கன்னு சொல்றதே இல்ல. இன்ஃபேக்ட் வந்து அந்த ஆடை வெட்ட கூட்டு போ கூட்டு போறாரு, மாலை போட்டு கூட்டு போறாரு. அவர் தான் வெட்ட போற தெரிஞ்சு அந்த ஆடு அழகா ஒரு தலை காட்டிட்டு போயிட்டு இருக்குது. ஆனா நம்மளுக்கு தான் தெரியும் அந்த ஆடை வந்து வெட்ட போறாங்க, நிப்பாட்டலாம்னு பார்ப்போம்.
ஏன்னா அந்த ஆடு வந்து நம்பிட்டு போகுது ரொம்ப. யாரை நம்புது? வெட்ட போறான்னா சூப்பரா நம்பிட்டு போகுது. ஆனா ஆடுலாம் வாங்கிட்டு போல, எந்த கோழி வாங்குற போல. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ஏன்னா அவர்தான் உலக ரட்சகர், அவர் தான் இந்த உலகத்தை உண்டாக்கினார். ஒரே ஒரே பேரான குமாரன். அவர் வாலண்டியரா போற எதுக்காகனா நம்முடைய ஜனங்களை மீட்கும்படி. யார? நம்மளையும் உங்களையும் என்னையும், உங்க பாவங்க என் பாவம் என் சாபங்கள் எல்லாத்தையும் கல்வாரி சிலுவை தீர்க்க முடியாத அவர் என்ன பண்ணார்? சிலுவையில மரித்தார். அதெல்லாம் நம்புறதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. எப்படி என் வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது? நான் சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை முன்னேறணும்னா முத முதல் என்ன மாறணும், என்ன மாறணும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருதயம் மாறணும். ஏன்னா எண்ணங்கள் நோக்கம் எல்லாம் மாறணும். எப்படி என்ன மாறுறது? என்னோட திங்கிங் மாறணும், என் ஹார்ட் மாறணும், என் இருதயம் மாறணும். இருதயம் வந்து சும்மா இந்த லேப்டாப் நாடி எந்த இருதயம் இல்லைங்க, உள்ள எண்ணமே மாறணும் வாழ்க்கை கொடுத்து. அந்த எண்ணம் மாறணும்னா எனக்கு சரியான திங்கிங் வரல. அந்த இருதயத்தை மாத்துறது யார் மாத்துறது? உள்ள ஃபுல்லாமே வந்து நெகட்டிவான திங்கிங் தான் வருது. எப்படி மாத்துறது? யார் மாத்துவா இல்லையா? யார் மாத்துவோம்னா நான் சொன்ன மாதிரி நீங்க யாரும் உங்க இதயத்தை மாத்த முடியாது. மாத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து இந்த ஒரு இந்த இருதயத்தை யாரு உருவாக்குனார், உங்களை யார் உங்களை உண்டாக்குனாரு, அவர்கிட்ட போனா மட்டும்தான் மாத்த முடியும் உங்க வாழ்க்கைய. அதுதான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த கடவுள்ன்றது யாரு? இயேசுன்றது யாரு? இந்த கடவுள் பிதாவு, பிதா இருந்ததெல்லாம் கடவுள், இயேசுன்றது ஒரு குமாரன், குமாரன். இந்த இந்த இயேசு மூலமாக தான் நீங்க கடவுள் என்ன பண்றீங்க, அந்த பிதாவை நீங்க ஜாயின் பண்றீங்க. அதான் சொல்ற, இயேசுன்றது ஒரு வழி, ஒரு மார்க்கம், இது ஒரு மதமே கிடையாது. அந்த இயேசு கிட்ட வந்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா உங்க இருதயத்தை மாத்துவார். எப்படி மாத்து? உங்க சிந்தனையை மாத்துவார் இல்லையா? எப்படி மாத்தினாரு? என் வாழ்க்கை அப்படிதான் மாத்தினாங்க. அந்த பெரியவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் இந்த வேத பைபிள் ஒண்ணு கொடுத்தாங்க. அதெல்லாம் பிடிக்காத புக்கு எனக்கு, இப்போ ரொம்ப பிடிக்காத புத்தகம். நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நான்லாம் காலேஜ் காலேஜ் படி ஆர்எஸ்எஸ் படிச்சுட்டு இருந்தேன். ஆர்எஸ்எஸ் இயக்கத்தே இருந்தேன். அவங்க சொல்லி கொடுத்தது இயேசு கடவுள் கிடையாது தம்பி, இயேசுன்றது கடவுளே கிடையாது. ஏன்னா அவரே வந்து என்ன பண்ணாரு, அவரே காப்பாத்திக்க முடியாம தான் என்ன பண்ணாரு, கல்வாரி சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டுன்னு கத்தனாருப்பா. அவர்ல கடவுளும் கிடையாது. அவர் நம்பலாம், அவர் நம்பிலாம் போனா வாழ்க்கை என்ன பண்ண முடியாது. பாருங்க, நம்ம கடவுள் உண்டாக்குன மாடே அவ்வளவு சென்சிட்டிவா இருக்கு, அவ்வளவு சென்சிட்டிவா இருக்கு. அதனால என்ன சொல்ல வந்தேன்னா, என்ன நம்ம இருதயத்தை மாத்தணும். மாறினா மட்டும்தான் வாழ்க்கை மாறும். அந்த வாழ்க்கை ஏன் எப்படி மாறணும்னா உங்களுடைய இருதயம் மாறணும். எப்படி மாற முடியும்னா கடவுளோட வார்த்தையை கேட்டு கேட்டு கேட்டுதான் நீங்க மாற முடியும். என் வாழ்க்கை அப்படிதான் மாறுனுச்சுங்க. ஜோசியம் ஜாதகம் அப்படியே பார்த்து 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 தெரிஞ்சு இல்லையா, பார்த்து பார்த்து தெரிஞ்சு. ஏன்னா கண்டிப்பா நான் சொல்றேங்க, நீங்க நம்ம ஜோசியம் நானும் பாக்குற ஆள் தான், பார்த்துட்டு தான் இருந்தேன். கண்டிப்பா நம்ம இந்த நம்ம நம்பிக்கிட்டு இருக்க இந்த ஒன்பது நட்சத்திரங்களும் வாழ்க்கையை மாத்த போறது கிடையாது.
எந்த நட்சத்திரம் சூரியன் சந்திரன் எல்லாம் மாற்ற முடியாது. சூரியன் ஒரு நோக்கத்துக்காக உண்டாக்கப்பட்டது, சந்திரன் ஒரு நோக்கத்துக்காக கடவுள் படைச்சாரு. அதை வந்து நம்ம தலையெழுத்து மாற்ற போறதே கிடையாது இல்லையா? அது மாதிரிதான் சொல்றேன் உங்களுக்கு. நம்மளை யார் நம்மளை வா நம்மளை மாத்த போறது எப்படி? நம்மளை உருவாக்கின கடவுள் மட்டும் தான் மாத்த முடியும். அதான் சொல்றேன், இந்த இயேசுன்றது இயேசுன்றது ஒரு ச- ஒரு ஒரு கிறிஸ்துவ மதத்தை உருவாக்க உருவாக்க வந்த ஒரு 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 சமுதாய தலைவர்லாம் கிடையாதுங்க. ஒரே பேர் என்னன்னா குமாரன். அவருடைய ஒரே பேர் என்ன? ஒரே ஒரே தேவனுடைய ஒரே பேர் என்ன? குமாரன். யாருக்கு எதுக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருன்னா உங்க பாவங்கள் ஏன் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக. அது மட்டும் இல்ல, ரெண்டாவது பிதாவோட நம்மள சேர்க்க முடியாத நம்மளை உருவாக்கின அப்பா யாரோ அவர்கிட்ட இருந்து கொட்ட என்ன பண்ணாரு, நம்ம போய் நம்மளோட ஜாயின் பண்றதுக்காக இந்த இந்த இயேசு ஒண்ணு வந்தார். அதான் வேதம் சொல்லுகிறது இல்லையா? தேவனுக்கும் மனுஷனுக்கும் ஒரே மத்தியஸ்தர், ஒரே மத்திய மிடில் சொல்லுவாங்க, மிடில் மேன் சொல்லுவாங்கல்ல, அவரே தான் ஆ- ஆண்டவரை இயேசு கிறிஸ்து. அவர் மட்டும்தான். அவரை நம்ப ஆரம்பிச்சேன். அவர் அவர் நம்ப ஆரம்பிச்சோன்னே நான் நான் திங்க் பண்ற திங்கிங் வேற மாதிரி ஆச்சு. எப்படி நான் திங்க் பண்ற திங்க் விதமே மா- மாறி போச்சு. வாழ்க்கையை நான் பார்த்த விதமே மாறி போச்சு. அந்த இயேசுவை நான் நம்ப ஆரம்பிச்சேன். வாரம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பைபிளை படிக்க ஆரம்பிச்சேன், சத்தியத்தை கேட்க ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கையோட திங்கிங் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா மாற ஆரம்பிச்சது, மா- மாற ஆரம்பிச்சது. என்று எல்லா கெட்ட காரியங்களும் என்ன பண்ணும் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிச்சது. நம்ம வ- விலக ஆரம்பிச்சது இல்லையா? அது வரைக்கும் நான் அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இப்ப இப்ப பெரியவங்கள மதிக்க கூட மாட்டேன். முத முதல்ல எங்க அப்பா எல்லாம் போயிட்டு என்ன பண்ணேன், எங்க அப்பா எல்லாம் நான் மன்னிப்பு கேட்டேன் வாழ்க்கை இல்லையா, செஞ்ச தவறுக்காக மன்னிப்பு கேட்டேன். ரெண்டாயிரத்தி எட்டுல தான் இந்த- இந்த இந்த சம்பவம் நடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில இருந்து பெரிய மாற்றங்கள், என் பாய்- வாழ்க்கை வந்து பெரிய மாற்றங்கள், பெரிய மாற்றம். இன்னைக்கு நீங்க நம்பவும் மாட்டீங்க, நம்ப முடியாத அளவுக்கு கடவுள் என்ன உயர்த்தி வச்சிருக்காரு. காரணம் என்னன்னா, நான் ஒரே ஒரு செயல் செஞ்சேன் என்னன்னா, என்னை யாரும் மாத்தலைங்க, என்னை யாரும் மாத்தவில்லை. இன்னும் என் பேர் சுந்தரம் தான், இன்னும் என் பேர்ல வந்து கரெக்டா இந்து தான் இருக்கும், அப்படியே தான் இருக்கும். என் மாற மாற- மா- மாத்தவே இல்லைங்க, நான் மாறவே இல்லைங்க. ஆனா என் இருதய என் இருதயத்தை தேவன்ட்ட கொடுத்தேன். யார் அந்த கடவுள்? என்னை உருவாக்குற கடவுள்கிட்ட கொடுத்தேன். அவரு என் வாழ்க்கையை மாத்தினார், அவ்வளவுதான். எப்படி வாழ்க்கையை மாத்தினாரு? நான் என்ன பண்ணணும், எப்படி எந்தெந்த வேலைக்கு போகணும், யார்கிட்ட பழகணும், என்ன காரியங்களை செய்யணும், தெளிவா எனக்கு வழி நடத்தினார். தெளிவா வழி நடத்தினார். இதை நம்புங்க, சத்தியத்தை நம்புங்க. இதெல்லாம் நீங்களாம் கூகுள் மேப்பை நம்புறீங்க இல்லையா? அதெல்லாம் நம்புறீங்களா? மேப்பை போட்ட உடனே ஒரு லொகேஷன் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன அது அந்த கூகுள் மேப்பை கரெக்ட் அந்த லொகேஷன் போய் சேருது இல்லையா? அது நம்புறீங்க இல்லையா? அந்த கூகுள் மேப்பை காட்டிலும் ஆயிரம் கோடி மடங்கு பெரிய ஒரு கடவுள் உங்களுக்கு உள்ள இருக்காருங்க. அவர்கிட்ட உங்க வாழ்க்கையை கொடுங்க, கரெக்டா கொண்டு போவார். வாழ்க்கை எ- எங்க எங்க என்ன பண்ணணும் ஏது பண்ண கொடுப்பார், கொண்டு உங்க வாழ்க்கையை முன்னேற்றுவார். அதுதான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கூட என்னோட சகோதர சகோதரிகளே இல்லையா, உங்களுக்கு தயவு செய்து கேட்கிறேன், நான் செஞ்ச தவறு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் என் வாழ்க்கையை வீணாக்குறேன். இந்த இயேசுன்னு யாரும் தெரியாம திரும்பவும் சொல்றேன், இயேசுன்றது வந்து மதத்தை உருவாக்குற கடவுள் கிடையாது. உங்களுடைய என்னுடைய பாவங்களை சுமந்து தீர்த்த அவர் தான் தீர்த்திருக்காரு. அதை நம்புங்க, அதை நம்புங்க. அதுதான், அதை நம்பாதான் முதல்ல முதல்ல நான் பிள்ளை என்ன பண்ணிருப்பேன், குங்குமம் போட்டா வச்சிருப்பேன். குங்குமம் போட்டுக்கு என்ன காரணம் இல்லையா? என் என்னுடைய கடவுள் வந்து என் ரத்தத்தை வந்து என்ன பண்ண, எனக்காக ரத்தம் சிந்தினார்ன்றதுக்கு அடையாளம் தான் குங்குமம் போட்டு. அந்த சிவப்பு கலரே அதுக்காக தாங்க. வேற கலர்லாம் இப்ப வேற பச்சை கலர் ரோஸ் கலர்லாம் சாரிக்கு தந்தா வச்சுக்கிறாங்க. அது உண்மையான ஒரு கலர் கிடையாது. ரத்தத்துக்கு ரத்தத்துக்கு அடையாளம் தான் இல்லையா? நீங்க நம்புறீங்களோ நம்புங்களையோ, இயேசு நம்புறீங்களோ இல்லையோ, இத்தனை ஆண்டு காலமா நீங்க பண்றது எல்லாமே என்னது இல்லையா? என் வேதத்துல என்ன போட்டிருக்கோ அதை நீங்க தெரியாம பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தைரியமா சொல்றோம். நான் முதல்ல பொட்டு வச்சுட்டு இருந்தேன், ஏன் வைக்கல? அது கொஞ்ச நேரம் இருந்தா வேற இருக்கு, அழிஞ்சு போயிடும். ஆனா என்னைக்குமே அழியாத பொட்டு ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தத்தை நீங்க டெய்லி பேசுங்க. அதை நம்ப ஆரம்பிச்சேன் என் வாழ்க்கையில. இயேசு என் பாவங்களை சுமந்து தீர்த்தார், என் சாபங்களை சுமந்து தீர்த்தார், என் நோய்களை சுமந்து தீர்த்தார். நான் என்னென்ன தவறு செஞ்சனோ எல்லாத்தையும் எனக்கு மன்னிச்சுட்டாருன்னு நம்பினேன். நான் மன்னிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கை பெரிய மாற்றம் உண்டாச்சு. என் வாழ்க்கையை நான் என்னென்ன என்னென்ன வாய்ப்புகள்லாம் நான் இழந்தனோ இல்லையா, இழந்தனோ, இயேசு எல்லா வாய்ப்புகளையும் திரும்பி கொடுத்தார். நான் அன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் படிச்சு எவ்வளவு சம்பாதிக்கணுமோ இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் நடுவில் வந்து என்னோட ஃபீல்ட்ல இல்லாம ரொம்ப தரங்கட்டு போய் ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமா வாழ்ந்துட்டேன் இல்லையா. ஆனா என்னைக்கு இந்த இயேசு ஏத்துக்கொண்டனோ, நான் படிச்சு என்னெல்லாம் சம்பாதிக்க முடியுமோ அந்த பத்து வருஷமா எனக்கு கேப் இருந்தா கூட கடவுள் வந்து அந்த கேப் எல்லாமே சரி செஞ்சு நான் எப்படிலாம் வாழணுமோ அதோட ரொம்ப அற்புதமா வச்சிருக்கிறார். காரணம் என்னன்னா, என்ன உருவாக்கின கடவுள்கிட்ட நான் போய் சேர்ந்தேன், என் வாழ்க்கையை கொடுத்தேன், இருதயை கொடுத்தேன். நான் உங்களையும் கேட்டுக்கிறத ஒரே ஒரு வாழ்க்கை என்னன்னா, உங்க இருதயத்தை உங்களை உருவாக்கின கடவுள்கிட்ட கொடுங்க, உங்களை உருவாக்கின கடவுள்கிட்ட கொடுங்க. உங்களை உருவாக்கின கடவுள் ஒருத்தர் தான், அந்த கடவுள்கிட்ட கொடுங்க. அவர் கல்லோ மண்ணோ கிடையாதுங்க, அவர் பேசாத கடவுள் கிடையாதுங்க, ஊமை கிடையாது. நான் பெரு நான் எப்படி பேசுறேனோ உங்களுக்கு கேட்குதோ அந்த கடவுள் உங்கள்கிட்ட பேசும்போது கேட்கும். உயிருள்ள தெய்வம் இயேசு கிறிஸ்து, உயிருள்ள தெய்வம். இதை நம்புங்க, நம்புங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும் போது உங்களுக்கு நம்ப பிடிக்க பிடிக்காது. நான் சொன்ன மாதிரி முதல் டைம் இந்த இயேசு சொன்ன இயேசு பத்தி சொல்லும் போது அடிச்சிருங்க சீனியரை, உங்களுக்கு கோவம் கூட வரலாம் இல்லையா? ஆனா நீங்க நம்ப நீங்க தயவுசெய்து கொஞ்சம் தனியாக சிந்திச்சு பாருங்க. இதுக்கு நான் என்னங்க பண்ணணும்? நானு நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரை அந்த இந்த இதுல இருந்து வந்துட்டோமே, நான் என்ன பண்ண முடியும்னு கேட்காதீங்க. ஒண்ணுமே பண்ண தேவைங்க. நீ இருந்த இடத்துல ஒரே ஒரு ஜெபம் மட்டும் பண்ணுங்க, இயேசுவே எனக்குள்ள வாங்க. ஏன்னா எங்க ஊர்ல வந்தாங்க இந்த மாதிரி பிரதேசத்துல வந்து சொன்னாங்க இல்லையா? நான் சொன்ன அப்படிதான் ட்ரை பண்ணுங்க. நான் ப்ரே பண்ண ப்ரே பண்ண தெரியாது. முதல் முதல்ல சொல்லும்போது நானும் என் மனைவியும் லவ் பண்ணிட்டு வந்து ஒரு ஒரு ரூம்ல இருக்கோம், பத்துக்கு பத்து ரூம்ல. அது பெரிய சொன்னார், ரெண்டு பேரும் கை கோச்சு ஜெபம் பண்ண என் மனைவி நானும். இயேசு தான் கடவுள்னு சொல்றீங்க, நான் ஒரே எல்லா சாமியும் ட்ரை பண்ணிட்டாங்க, ஒரே ஒரு மாசம் உங்களை ட்ரை பண்றோம், எங்க வாழ்க்கை மாறல நாங்க உங்களையும் தூக்கி போட்டுருவோம்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். அப்படிதான் ட்ரை பண்ணேன். அப்படிதான் அந்த இயேசு ஒரே ஒரு மாசம் ட்ரை பண்ணேன். ரெண்டாயிரத்தி எட்டுல ட்ரை பண்ணேன், இதே செப்டம்பர் மாசம். அப்பதான் நான் வந்து இயேசு ஏத்துக்கொண்டேன். அதுல இருந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு. திரும்ப பார்க்க வேண்டிய வாழ்க்கை பெரிய மாற்றங்கள். நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, அதே மாதிரி இயேசுவே எனக்குள்ள வாங்க, என் ஆண்டவரா இருங்க, என் வாழ்க்கையை கொடுக்குறேன். நீங்க ஒரு மா ஒரு மாசம் ட்ரை பண்ணுங்க, ஒரு மாசம் நீங்க ஒரு வாரம் ட்ரை பண்ணுங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், ஒரே ஒரு வாரம் ட்ரை பண்ணி பாருங்க இயேசு நீங்க. ஆனா இயேசு மட்டும் தான் நீங்க வணங்கணும், நான் செஞ்ச மாதிரி. அப்படி வணங்கி பாருங்க, உங்க வாழ்க்கை மாறுறது. என்னன்னா, இயேசு வந்து உண்மையான கடவுள், உயிருள்ள கடவுள், பேசுகிற தெய்வம். நீங்க பேசுனா அவரும் உங்கள்ட்ட பேசுவார், கண்டிப்பா பேசுவார், உங்க வாழ்க்கையை மாற்றுவார். நீங்க நம்பலன்னா எங்க எங்க நாங்க வாழ்க்கையில நாங்க எங்க குடும்பத்தை வந்து பாருங்க, நீங்க எப்படி எங்க வாழ்க்கை மோசமா இருந்தது காரணம் இதெல்லாம் சொல்றது நாங்க சண்டேல லீவ் போட்டு வரோங்க. வேற எந்த யாரும் காசு கொடுத்து நீங்க போய் மதத்தெல்லாம் மாற்றுன்னு சொல்லவே இல்லைங்க. யாரும் மாற்றவும் முடியாது.
இல்ல எங்களே மாத்த முடியாது, ஊரை சுத்தி இருந்தோம் நான் இத்தனை வருஷமா, யாரையும் மாத்த முடியாதுங்க. கடவுள் தான் உங்களை மாத்த முடியும், கடவுள் தான் உங்களை மாத்துவார். அந்த கடவுளை குறித்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தயவு செய்து இல்லையா என் சகோதர சகோதரிகளே, இந்த சத்தத்தை கேட்கறவங்களே இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை மாறும், கண்டிப்பா மாறுங்க. நீங்க இருக்கிறத மாதிரி இருக்கவும் மாட்டீங்க. இப்ப எப்படி இருக்கீங்களோ இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க இப்ப இருக்கிறத காட்டிலும் நூறு மடங்கு நீங்க பெட்டரா இருப்பீங்க. இது சேலஞ்ச், நீங்க கண்டிப்பா சேலஞ்ச். அதுக்கு ஒரே ஒரு சாட்சி, உயிருள்ள சாட்சி நான் இருக்கிறேன், இங்க இருக்க எல்லாமே இருக்காங்க. தயவுசெய்து ஆண்டவராக இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா, இங்கேயும் உங்க பாஸ்டர்லாம் இருக்காருங்க. நாங்க அந்த ஊர்ல இயேசு சபையில கிடையாது. உங்களுக்கு அருமையான சபையெல்லாம் இங்க இருக்கிறாங்க. இங்க இருக்கிற ரெண்டு மூணு சபையெல்லாம் இருக்கிறாங்க. அந்த பரிசு வராங்க இல்லையா? அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த இயேசு எப்படி பின்பற்றுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. நீங்க வேற வேற எதையும் மாத்த மாற மாற வேணாம், பூ எடுக்க வேணாம், பொட்டு எடுக்க வேணாம், எதுவுமே மாறாதீங்க. நீங்க உங்க வாழ்க்கை மாறணும்னா ஒரே வழி, ஒரே வழி உங்க வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்து பாருங்க. கண்டிப்பா தேவன் உங்களை மாற்றுவார். ஏன்னா இதுக்கு பெரிய ஒரு எதுக்கான அவ்வளவு கான்பிடன்ஸ் இந்த ஊர்ல நான் சொல்றேன், அந்த அஞ்சு மாசம் ரெண்டாவது டைம் இந்த ஊருக்கு வரோம். காரணம் என்னன்னா, கடவுள் உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்க வாழ்க்கை மாறணும்னு விருப்பம் அவருக்கு, உங்க குடும்பம் மாறணும், உங்க குழந்தைங்க வாழ்க்கை மாறணும் அவ்வளவு விருப்பப்படுறார். அதனாலதான் வந்து கடவுள் வந்து இந்த திரும்ப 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 இந்த சத்தத்தை கேட்கும்படியாக இல்லையா உங்கள்கிட்ட வந்திருக்கிறார். தயவுசெய்து ஆண்டவரை இயேசு ஏற்றுக்கொள்ளுங்க, உங்க வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றுவார். ஆமென்.